Welcome to Varshini Vlog. Varshini Vlogகிற்கு எல்லாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான dish தாங்க செய்ய போகிறேன். அது வந்து ரொம்ப ஹெல்தியும் கூட, ஹைலி புரோட்டீன் கண்டென்ட், ஃபைப்ரஸ் எல்லாமே சொல்லலாங்க. இது வந்து ராஜ்மா, ராஜ்மா சாவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்னி பீன்ஸ்னு சொல்லுவாங்க. நான் கையில் எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. இது வந்து நனைக்கிறதுக்கு முன்னாடி கடையில் இப்படி தான் கிடைக்குங்க. ராஜ்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணுங்க. இதை வந்து நான் வந்து ஒரு 250 கிராம் எடுத்து 8 ஹவர் நைட்டே ஊற போட்டேங்க. ஊற போட்டுட்டு இந்த மாதிரி குக்கரில் வெந்து எடுத்துட்டேங்க. அதில் உப்பு கலந்து கல்லுப்பு போட்டு நல்லா வெந்து எடுத்துட்டேங்க. நான் எடுத்தது 250 கிராம், 250 கிராம்ஸ் ராஜ்மா எடுத்து ஊற போட்டு வெந்து வச்சுட்டேங்க ரெடியா. அந்த gravy செய்யறதுக்கு, இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி நீங்கள் பொடி பொடியாக நீங்கள் நறுக்கி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து டொமேட்டோ எங்களுக்கு நறுக்கி அது பொடி பொடியாக அந்த நூல்லாம் படணும்னு எங்களுக்கு பிடிக்காது. அதனால நான் பல்பாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு நாட்டு தக்காளி, 7 பெரிய பழுத்த தக்காளி நான் அந்த மாதிரி பல்ப் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த 7 தக்காளி கூடவே நான் வந்து 4 வத்த மிளகா சேர்த்து அரைச்சி வச்சுட்டேங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு ஒரு 3 பூண்டு, அப்புறம் ஒரு ஸ்ட்ரிப் இஞ்சி எடுத்து நான் நல்லா நசுக்கி வச்சுட்டேங்க இடிக்கல்லில். அதே மாதிரி எனக்கு வந்து வெங்காயம் டேஸ்ட்டு கம்மியாக போதும், அதனால் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேங்க. உங்களுக்கு வெங்காய டேஸ்ட்டு ஜாஸ்தி வேணும், தக்காளி டேஸ்ட்டு கம்மியாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம் அளவு. எனக்கு வந்து தக்காளி டேஸ்ட்டு ஜாஸ்தியாக வேணுங்கிறதுனால நான் 7 எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து கடலெண்ணெய் எடுத்திருக்கேங்க. கடலெண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. வெந்து எடுத்து வச்சுட்டா நீங்கள் 10 நிமிஷத்துல ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஃப்ளேம் நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இருக்கேங்க. தாளிப்பில் ஜீரகமோ சோம்போ போட்டுக்கலாம். நான் ஜீரகமும் சோம்பும் ஒவ்வொரு டீஸ்பூன் அளவு நான் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேங்க. நல்ல வாசனை வருதுங்க. இந்த தக்காளி விழுது இருக்கு இல்லையா, அதை விட்டுறலாம். என்கிட்ட ரெட் சில்லி பவுடர் இல்லை, அதனால தான் நான் வந்து என்ன செஞ்சேன்னா 4 வத்த மிளகா அதோட சேர்த்து அரைச்சி வச்சுட்டேங்க. அது கூட பொடி பொடியாக சாப் பண்ணி நறுக்கி வச்சிருக்கிற அந்த வெங்காயத்தையும் சேர்க்கலாங்க. மேற்கொண்டு இந்த இஞ்சி பூண்டு அது இடிகல்ல இடிச்சு வச்சேன் இல்லையா, அதையும் கூட எடுத்துக்கலாங்க. எல்லாமே போட்டாச்சுங்க. இந்த வச்சிருந்த பாத்திரத்துல கொஞ்சம் வாஷ் பண்ணி கொஞ்சம் வாட்டர் இதோட ஆட் பண்ணி சேர்த்துக்க போறேங்க. அப்பதான் gravy கன்சிஸ்டன்சி சரியா இருக்கும்.
அந்த இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் வச்சுருந்த 3 கப்புலேயும் நான் கொஞ்சம் வாட்டர், அதில் கொஞ்சம் மிச்சம் இருக்கும் இல்லையா தக்காளிலாம், அதில் இருந்ததுலேயே வாட்டர் ஆட் பண்ணி அந்த வாட்டர் 1 கப் அளவு வந்ததுங்க நான் சேர்த்துருக்கேன். ஸோ that நம்ம வந்து கிரேவியோட கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ண எனக்கு அந்த ராஜ்மால ஆல்ரெடி உப்பு போட்டு வெந்திருக்கேங்க. அப்போ இதுக்கு தேவையான இப்போ இந்த gravy இருக்கு இல்லையா, இதுக்கு தேவையான உப்பு மட்டும்தாங்க போட போகிறேன். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்புங்க ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் வந்தது. ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தா போதுங்க. ஆல்ரெடி இதில் உப்பு இருக்கிறதுனால சொல்கிறேன். நான் வெரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். நல்லா இது வந்து இப்போ ஹைல ஆக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுருவேங்க. நல்லா கொதிக்கட்டும். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டதுனால நான் 2 டீஸ்பூன் அளவு ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக தான் நான் நெய் சேர்த்துருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் நான் நெய் ஆட் பண்ணிட்டேன். இது கூட மசாலாஸ் என்னெல்லாம் சேர்க்கணுமோ அதெல்லாம் சொல்லிடுறேங்க. கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் சேர்த்தேங்க. இனி 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் தனியா பொடி போட்டுக்கிறேங்க. தனியா பவுடர். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தான் போட்டுக்கிறேங்க. அதோட ஃப்ளேவர் ரொம்ப வேண்டாம், அதனால உங்களுக்கு ஃப்ளேவர் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் ஜாஸ்தி, இதுவே சரியா இருக்குங்க. இந்த எல்லா மசாலாஸும் போட்டாச்சுங்க. என்கிட்ட ரெட் சில்லி பவுடர் இல்லாததுனால தான் நான் அதை வந்து வத்த மிளகா அரைச்சி போட்டுட்டேங்க ஃபஸ்ட்டே. இனி கொஞ்சம் டர்மரிக் பவுடர் சேர்க்கணும். நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு டர்மரிக் பவுடர் சேர்த்துக்கிறேன். எல்லாம் ரொம்ப நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இனிமே ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டியதுதான். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேம் ஆக்கிட்டேங்க. 10 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டேன். இப்போ நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வர தொடங்கிடுது. அதனால எண்ணெய் பிரிய தொடங்கியாச்சு. அதனால லோ ஃப்ளேமில் இன்னும் நல்லா எனக்கு மசாலாலாம் இப்போ சேர்த்தேன் இல்லையா லாஸ்ட்டாக, அதனால 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டுங்க. நான் என்ன சொன்னேன்னா ஒரு 250 கிராம்ஸ் உப்பு போட்டு வெந்து வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு 200 கிராம்ஸ் ராஜ்மா வெந்ததை எடுத்து இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் பேஸ்ட் பண்ணி வச்சுட்டேங்க.
இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி விட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுட்டேங்க. அதை இந்த gravy எனக்கு ஃபுல்லாக ராஜ்மாவாக போட்டால் அது மட்டுமே வரும் வாய்க்கு. ஸோ இப்படி பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் இந்த gravy திக்னஸும் கிடைக்கும். உங்களுக்கு அந்த மசாலாஸ்லாமும் நல்லா இது கூட பைண்ட் ஆகி வரும்போது நல்லா இருக்குங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க, கட்டிகள் லம்ஸ்லாம் இல்லாமல் இந்த கரண்டி வச்சு அடுப்பை லோ ஃப்ளேம் ஆக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பார்த்தீங்களா, இப்போதான் உங்களுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி நல்லா அட்ஜஸ்ட் ஆகுது. ஒரு 200 கிராம்ஸ் நான் வந்து எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சுட்டேங்க. பபிள்ஸ் நல்லா கொதிச்சுன்னு வந்துடுது பாருங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நீங்கள் லோ ஃப்ளேம் பண்ணிட்டு அந்த ராஜ்மா cook பண்ணி வச்சோம் இல்லையா, மிச்சம் 50 கிராம்ஸ் இருக்கே, அந்த 50 கிராம்ஸ் ராஜ்மாவை இது கூட சேர்க்கணுங்க. சேர்த்தாச்சு. நல்ல சுவையான ராஜ்மா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. ராஜ்மா சாவல்னு சொல்லுவாங்க. இது வந்து ரைஸுக்கு பாஸ்மதி rice இல்லாட்டி நார்மல் பச்சரிசிக்கு side டிஷ்ஷாக யூஸ் பண்ணிப்பாங்க. இல்லை நம்ம சப்பாத்தி, பரோட்டா, நம்ம இட்லி, தோசைக்கெல்லாம் கூட நம்ம side டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஆப்டான காங்க. நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை தான் நான் வந்து அலங்காரத்துக்கு இப்போ போடுறேங்க. கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தாலும் தூவிக்கலாங்க. சூப்பராக கொதிச்சுண்டு ரொம்ப நல்ல மணமோடு இருக்குங்க. இதனால ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேங்க. பார்த்தீங்களா, சூப்பரான டெலிஷியஸான டேஸ்டியான ஹெல்த்தியான ஆரோக்கியமான ராஜ்மா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ராஜ்மா கறி கூட நீங்கள் ரைஸோ சப்பாத்தியோ பரோட்டாவோ ரொம்ப ஆப்டான side டிஷ்ஷுங்க. அதுக்கெல்லாம் நான் இன்னைக்கு வந்து ராஜ்மா சாவல்னு தான் சொல்லுவாங்க. இந்த ராஜ்மா கறியை வந்து நான் இன்னைக்கு அந்த பாஸ்மதி rice நான் வைக்கலைங்க. இன்னைக்கு நான் வந்து சப்பாத்தி கூட தான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு நீங்கள் rice கூட தான் அங்கே யூபிலையும் உத்தரப்பிரதேஷ், அதுக்கப்புறம் ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், இந்த 3 ஸ்டேட்டோட இது ஒரு ப்ரைம் டிஷ்ஷுங்க. நமக்கு சாதம் சாம்பார்லாம் எப்படியோ அந்த மாதிரி இந்த ராஜ்மா சாவல்ங்கிறது அங்கே ஒரு மெயினான டிஷ்ஷாகவே வச்சுருக்காங்க, சப்பாத்திக்கு பரோட்டாக்கு ஈக்குவலண்ட்டாக. ஸோ இந்த recipe யை இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸும் கூட நம்ம ட்ரை பண்ணலாங்க. இதே மெத்தடில் நல்ல டேஸ்டியாகவும் இருந்துச்சுங்க. உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்தால் நீங்கள் அதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அலங்காரத்துக்கு போட்டுக்கலாங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நைபர்ஸ் கூடலாம் இந்த வீடியோஸ். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணிக்கணுமானா நான் பண்ணுறேன், எப்படி இருக்குது. கண்டிப்பாக அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வர்ஷினி vlogக்கு.
அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Varshini Vlog-ஐ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த north இந்தியன் dish recipe எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. இந்த மாதிரி இது வந்து ரொம்ப ஹெல்தி. நம்ம கொண்டக்கடலையிலலாம் என்னெல்லாம் ஃபைபர் கண்டென்ட், அந்த ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கோ அதே மாதிரி நம்ம கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டு கடலை, பச்சை சாரி ப்ரௌன் கொண்டக்கடலையில் எவ்வளோ சத்து இருக்கோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இந்த கிட்னி பீன்ஸ் ராஜ்மாலையும் இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் recipe வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks, bye bye.